இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் ஒன்றிய அரசுக்கு கடிதம் மூலம் வலியுறுத்தியிருக்கிறார். ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் முதலமைச்சர் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
இந்தியா இலங்கை நாடுகளுக்கு இடையிலான கூட்டு நடவடிக்கை குழுவின் மூலம் மீனவர் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவித்திட விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த 6 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கடந்த 22/1/2024 ஆண்டு கைது செய்யப்பட்டுள்ளதை அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த 6 மீனவர்களுடன் சென்ற படகுகளும் இலங்கை கடற்கரையினால் கைது செய்யப்பட்டுள்ளதை அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் சமீப காலமாக தமிழ்நாடு மீனவர்கள் தொடர்ந்து இது போன்ற இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்படுவது கவலை அளிப்பதாக உள்ளதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். இத்தகைய போக்கு பதற்றமான சூழ்நிலையை உருவாக்கும் என்பதால் இதில் ஒன்றிய அரசு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin ஆனது தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.